புரியலடா, சத்தியமாக எனக்கு புரியலடா. எப்படி தான் இந்த வெக்கமே இல்லாமல் இருக்கங்கிறது எனக்கு சத்தியமாக புரியல. காலில் இருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சுச்சு சுச்சு சு காலில் இருந்தா நீ வந்ததுலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக உனக்கு வெக்கமே இல்லை. வெக்கம், சூடு, சொரணை எதுவுமே இல்லைடா VIKRAM. யாரை பற்றி சொல்ல போகிறேன்னா நான் பேர் சொல்லிட்டேன், நம்ம VIKRAM தான். ஐயோ அவனுக்குலாம் சத்தியமாக வேஸ்ட்டு. எவ்வளோ பண்ணாலுமே வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. அதுவும் இன்றைக்கி லைவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னென்னா நம்ம விசித்ரா மேம் இருந்துக்கிட்டு நம்ம Vijay வந்துட்டு உட்காந்துருப்பாப்புல பெட்டில் வந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னென்னா இது மாதிரி நீ போனதுக்கப்புறம் பெரிய ரணகணமே நடந்துச்சுடா அப்படிங்கிற மாதிரி நம்ம விசித்ரா மேம் சொல்லுவாங்க. ஆமாம் மேம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உனக்காண்டி நிறையா பேர் கேட்டாங்க, உல்ட்டா பண்ணி விட்டாங்க அப்படி இப்படின்னு நம்ம விசித்ரா ஏற்றுட. அது வந்த வேலையை கரெக்டாக இப்போ பண்ணுது. ஏன்னா காலிலேருந்து ஒரு அமைதியாகவே இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்ததுலேருந்து ஒரு அமைதியான வேலையை ஒன்று பண்ணுது. ஏன்னா அமைதியாக உட்காந்து பண்ணுது. அதுவும் ரொம்ப அமைதியால இல்லை, அதை பற்றி உங்களுக்கே தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம Archana இருந்துக்கிட்டு, நம்ம விசித்ரா இருந்துக்கிட்டு நம்ம VIKRAMகிட்ட ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டு போட மாடியில் இருக்காங்க இப்போ விசித்ரா. அண்டு நம்ம VIKRAM வந்துட்டு மாடி எண்டு படியில் இருக்காப்புல. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம VIKRAM வந்துக்கிட்டு சொல்கிறாப்புல, நான் வந்துட்டு எப்படி தான் பிள்ளைங்க பிளேட்டை மாற்றினாங்கன்னே தெரில, கேமுக்காண்டி என்ன வேணால் பண்ணுவாங்க போல இருக்கு, அப்படியே பிளேட்டை லே சத்தியமாக சொல்கிறேன்டா, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு திருத்த கூட முடியலடா. சொல்ல போனால் அப்பா உனக்கு சப்போர்ட் கேட்டவங்க எல்லாமே இப்போ உனக்கு எகென்ஸ்ட்டுன்னு நினைக்கிற விளங்கிடுவ சத்தியமாக. அவங்க கேமுக்காண்டிலாம் அவங்க கேட்கவே கிடையாது. அவங்க வந்துட்டு என்னன்னா எல்லாருமே உன் கூட இருந்தவங்க இப்போ போகும்போது இப்படி பண்ணுறே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் கேட்டாங்க. இவ்வளோ எச்சத்தனமாக இருந்த VIKRAM இப்படிலாம் நீ பேசலாமா? தயவு செஞ்சு இல்லை கேட்குறேன், இப்படிலாம் நீ பேசவே கூடாது. இவ்வளோ எச்சையாக இருந்துக்கிட்டு இவ்வளோ ஒரு இதாக இருந்துக்கிட்டு VIKRAM உனக்கு சப்போர்ட் கேட்டவங்களாம் என்ன சொன்னால், நீ வந்துட்டு இவங்க எல்லாம் பிளேட்டை மாற்றுறாங்க, இவங்க கேமுக்காண்டி தான் இப்படி பண்ணுறாங்க, நீ வாய்க்கு வந்தபடி என்ன வேணாலும் சொல்கிறடா, அதை நான் கேட்டு போகணுமா இல்லை நாங்கள் கேட்டு போகணுமான்னு. செம்மடா செம்ம. இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள் எப்படின்னு காமிச்சு இந்த எச்சைக்காச்சும் ஒரு லைக் பண்ணுங்கள்.